வக்ர சனில சனி தசை நடக்கும்போது மக்கள் அந்த ராசிகளுக்கு வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்?
எல்லாரும் ஒரே வார்த்தை தான், வக்கரம் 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 அப்படின்னு வாங்கல ஒழிய உண்மையான வக்கரம்னா என்னையா அப்படின்னா, சூரியன் சனீஸ்வரருக்கு 5, 6, 7, 8, 9ஆம் ராசிக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சனீஸ்வரர் வந்து வக்கரமாயிடுவார். 2026 எலெக்ஷன் பீரியட், கூட்டணிகளினுடைய தர்மத்தை பற்றி பேசக்கூடிய காலம் இது.
இப்ப வரைக்குமே கஷ்டப்படுறாங்க, இதுக்கப்புறமா அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னு இந்த 12 ராசிகள்ல எந்தெந்த ராசிகள் சார் சொல்லுங்க?
எப்பவுமே சனீஸ்வரர் அப்படிங்கிறது அனுபவத்தை தருவார், சோம்பேறித்தனத்தை தருவார். முதல்ல உங்க உடம்பு ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும்னா சனீஸ்வரருக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா? உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்க உதவி செஞ்சாலும் சரி, தான தர்மங்கள் செஞ்சாலும் சரி.
தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
Temple express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் பல வருடங்களா பல பேருக்கு தன்னுடைய பலனை கொடுத்து பல பேருடைய வாழ்க்கையை மாற்றிய தெய்வீக ஜோதிடர் AR Balakrishnan Reddy அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு சகோதரிக்கும் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
வக்ர சனில சனி தசை நடக்கும்போது மக்கள் அந்த ராசிகளுக்கு வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? நல்லது கெட்டது இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியும்?
பொதுவாகவே கிரகங்கள் வந்து வக்ர நிலையில் அடையும் போது அதனுடைய பலன்கள் மாறும். சுப கிரகங்கள் வக்ரமாகும் போது அதனுடைய பலன் வேற, அசுப கிரகங்கள் மாறும்போது அது மட்டும் இல்லாத வக்ரம் ஆகும்போது அதனுடைய பலன்கள் வேற. இப்போ குருவோட வீட்டில் வந்து சனீஸ்வரர் இருக்கார். வக்கரம் அப்படின்னா எல்லாரும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது பின்னாடி வீட்டு வரைக்கும் இவர் போக போகிறார், அதாவது கும்ப வரைக்கும் போக போகிறார்னு நம்ம நினைப்போம். கிடையாது. பூரட்டாதி 4ஆம் பாதம் வரைக்கும் தான் மீனராசிலேயே இருக்க போகிறார். இவர் கும்பத்துக்கு வரப்போகிறதே கிடையாது. அவருடைய அந்த நிழலும் வந்து சேராது. ஆனாலும் அது வக்கரம் வந்து அந்த பூரட்டாதி வரைக்கும் வர்றதுனால, ரெண்டாவது கிரகங்களில் வக்கரம்னு சொன்னால் பின்னோக்கி போவதுன்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல நம்ம சனி வக்கரம்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே வார்த்தை தான், வக்கரம் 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 அப்படின்னு வாங்கல ஒழிய உண்மையான வக்கரம்னா என்னையா அப்படின்னா, சூரியன் சனீஸ்வரருக்கு 5, 6, 7, 8, 9ஆம் ராசிக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சனீஸ்வரர் வந்து வக்கரமாயிடுவார். இதுதான் ஜோதிடத்தினுடைய மிகப்பெரிய ரகசியம். அந்த ஒரு கிரகம் மட்டுமே வக்கரம் ஆவறதில்லை, அவருடைய தகப்பன் அங்கே 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் வரைக்கும் பயணம் செய்யும் அந்த காலங்களில் இவர் வக்கரமாயிடுவார். இது தகப்பன், இது மகன். தகப்பனுக்கும் மகனுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். நான் சொன்னது வந்து தகப்பன் மகன், இங்கே சூரியனையும் சனியும் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேற யாரோ மனசில் வச்சு பேசிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இந்த காலகட்டங்களில் மிக கவனமாக இருக்கணும். உறவுகள் பாதிக்கப்படும், பிரச்சனைகள் வரும், பயணங்களில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் பிரச்சனை இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து நெருப்பு கிரகம், இது குளிர்ச்சி கிரகம். இந்த நெருப்பு கிரகம் தூர போறதுனால அதீதமான குளிர்ச்சியும் இயற்கை அழிவுகளும் இது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். போர் பதட்டங்கள் இருக்கும், சில இன்ஃபெக்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். அதுவும் இரவுல யார் பலம் அதிகம், பகல்ல யார் பலம் அதிகம்னு பார்க்கணும். ஆகவே இரவுல வந்து பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இப்படி நம்ம எவ்வளோ பிரச்சனைகள் சொல்லிட்டு போனாலும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது சனீஸ்வரர் எந்த ஸ்திதியில் இருந்தார், யாரோட இருந்தார், குரு பார்வை இருக்காங்கிறத பார்க்கணும். உடல்நிலையில் பொதுவாக எல்லாரும் அக்கறையோடு இருக்கணும். நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இந்த எலெக்ஷன் பீரியடு, 2026 எலெக்ஷன் பீரியட், கூட்டணிகளினுடைய தர்மத்தை பற்றி பேசக்கூடிய காலம் இது. கூட்டணிகளுடைய தர்மம் மாறும். தொண்டர்கள் வந்து கொஞ்சம் கோபமாக இருப்பாங்க. என்னுடைய உழைப்பும் என்னுடைய இதுவும் வந்து நீங்கள் ஒத்துக்க மாட்டேன்றீங்களே, புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்களே அப்படின்னு மக்கள் அதிருப்தியில் இருப்பாங்க. தலைவர்கள் பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். தலைவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் இரவு பயணத்தையும் கண்ட இடத்துல சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணணும். இதுக்கெல்லாம் எந்த அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். இதை எல்லாத்த விட இந்த கூட்டணிகளுடைய தர்மம் மாறும்போது காட்சிகள் மாறும், நிலை மாறும். மொத்தத்தில் ஜனவரி மாதம் வரைக்கும் மிக பாதுகாப்பாகவும் கவனமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்ந்தால் இந்த சனி வக்கரம் ஒன்றும் பண்ணாது.
சார், இப்போ வந்துட்டு நீங்க வந்து சனி வக்ரம் அப்படின்னு சொன்ன உடனே தலைவர்கள், மக்கள், உலகத்தில் நடக்கக்கூடிய போற எல்லா விதமான சீற்றங்கள் பத்தியும் இயற்கை அழிவு, பேரிடர்னு எல்லாத்தையுமே சொல்லியிருக்கீங்க. அப்போ இந்த கட்டங்கள் வச்சுதான் உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிர்ணயிக்கப்படுதா சார்?
கண்டிப்பாக ஒவ்வொரு நம்மளுடைய மூமெண்ட்டுக்கும் கிரகங்கள் வந்து சாட்சிகளாக மாறுறாங்க. கிரகங்கள் தான் எல்லாத்துக்குமே பொறுப்பேற்றுக்கிறாங்க. அந்த கிரகங்கள் சனியாக இருக்கணும் இல்லைங்களா? ரெண்டாவது, சனீஸ்வரர் அப்படின்னாலே ஈஸ்வரம் பட்டம் பெற்றவன், ஆயுள் காரகன், மந்தன், முடவன் அப்படின்னு நிறைய சொன்னாலும் ஆயுளுக்கு வந்து பொறுப்பேற்று கொள்ளக்கூடியவன். அதனால் இந்த ஆயுள் காரகன் வக்கரம் பெறும்போது மிக கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு வக்கரமாகிறதும் குரு அதிச்சாரகமாக கடகத்துக்கு போகிறதும் ஒரு நிகழ்வு நடக்குது. அவன் மொத்தம் அதிச்சாரமாக கடகத்தில் இருக்கிறது 47 நாட்கள். யார்? குரு. மீண்டும் அவர் யதாஸ்தானத்துக்கு மிதுனத்துக்கு வரப்போகிறார் 47 நாட்கள் கழித்து. அப்போ குருவும் வக்கரமாகிறார், அதிச்சாரத்தில் போகிறார், இங்கே சனியும் வக்கரமாகிறார். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் மிக கவனமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ப்ரிடிக்ஷன்.
சார், இப்போ வந்துட்டு நீங்க சனி வக்ர பெயர்ச்சி பத்தி இவ்வளவும் சொல்லியிருக்கீங்க. ராசிகளின் அடிப்படையில் பார்த்தாக்கா சனி வக்ரம் ஆகும்போது நல்லா இருக்க ராசிகளும் இருக்கு, இது வரைக்கும் நல்லா இருந்திருக்காங்க, இதுக்கப்புறமும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா இப்ப வரைக்குமே கஷ்டப்படுறாங்க, இதுக்கப்புறமும் அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னு இந்த 12 ராசிகள்ல எந்தெந்த ராசிகள் சார் சொல்லுங்க?
ஜோதிடம் பார்க்கறது எதற்காகனா மனோ தைரியத்தையும் உங்களுக்கு உள்ள அந்த கான்ஃபிடென்ட் லெவலையும் ஜாஸ்தி பண்ணுறதுக்கு தான். பிரச்சனைகள் வரும், கஷ்டமாக தான் இருக்கும், வெயிலில் தான் நடந்து போகணும். ஆனால் அடுத்து வரப்போகிறது உங்களுக்கு ஒரு நிழல் காத்துக்கிட்டு இருக்கு, வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, ஆரோக்கியம் வரும், நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. அது எப்போ சம்பாதிப்பீங்கன்னு சொல்கிறது தான் ஜோதிடம். அதை விட்டு சனி வக்கரத்தில் போயிடுச்சு, 12 ராசின்னா ஒரு 3 ராசிக்கு நல்லா இருக்குது, 4 ராசிக்கு சரியில்லை, 4 ராசிக்கு இப்படி இருக்குது அப்படின்னா எப்பவுமே சனீஸ்வரர் அப்படிங்கிறது அனுபவத்தை தருவார், சோம்பேறித்தனத்தை தருவார். முதல்ல உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும்னா நிறைய நேரம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும்.
சார், இப்போ வந்து சனி பகவான் கோவில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஏராளமா இருக்கு. அதுல வந்துட்டு உக்ரத்துல இருப்பாரு, இல்ல சாந்தமா இருப்பாரு. சில பேர் வந்து நீங்க Sani peyarchi நடந்தா மட்டும் சனி பகவானை போய் பாருங்க, மத்த நேரத்துல போய் பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்துட்டு நீங்க இந்த கோவிலுக்கு போங்க, சாந்தமா இருப்பாரு, அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப வந்துட்டு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரு, கஷ்டத்தை குறைப்பாருன்னு சொல்றாங்க. அப்போ எந்த மாதிரியான கோவில்களுக்கு வந்துட்டு போனா கரெக்டா இருக்கும் சார்?
வர வர ஜோதிடத்தை வந்து இந்த உடுக்கடிச்சு பாட்டு பாடி பயமுறுத்துகிற அளவுக்கு ஆயிடுச்சுமா. ஜோதிடங்கிறது கணக்கு போட்டு சொல்கிறது, பயமுறுத்துவது ஜோதிடம் அல்ல. அந்த மாதிரிலாம் சனீஸ்வரர் யாரையும் கெடுக்கவும் மாட்டார், கொடுக்கவும் மாட்டார், உங்களை நடுத்தரில் எடுத்துன்னு வந்து விடவும் மாட்டார். இது ஒரு அனுபவ காலம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா பணத்தோட அருமைனா என்ன?
படிப்புனா என்ன, பசினா என்ன, சாப்பாடோட பெருமை என்னன்னு தெரியும், உறவுகளினுடைய பெருமை தெரியும், நட்பினுடைய ஆழம் தெரியும், எல்லாத்த விட பாசம்னா என்னன்னு தெரியும். ஒரு மனிதனுடைய ஆயுள் ஒரு எக்ஸாம்பிளாக இந்த யுக தர்மம், இந்த கலியுகத்தில் வந்து 120 வருடம் ஒருத்தன் வாழறான் அப்படின்னு சொன்னால் அதில் சரிபாதி 60 ஆண்டுகள் உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் இருந்தே தீரும். நீங்கள் வேணா ராஜாவாக கூட இருக்கலாம், மந்திரியாக கூட இருக்கலாம், என்னெல்லாம் பிடிக்கூடாது சார் நீங்கள் சொல்லவே முடியாது. 60 வருடம் உங்களுக்கு அந்த சனீஸ்வரருடைய தாக்கம் இருக்கும். தொழில் பண்ணுறவங்கள இருந்தால் ரொம்ப கடன் கொடுக்காம, சார் என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் கிடையாது, என்கிட்ட கடன் கொடுக்கறதுக்கு அளவுக்கு என்கிட்ட பணம் கிடையாது சார், கொஞ்சம் நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கோங்க. புதிய தொழில்கள் ஆரம்பிக்கிறத கொஞ்சம் தள்ளி போடுங்க. நீங்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் கூட்டணிகளை அமைக்கிறத கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பண்ணுங்க. கோபப்படாதீங்க, விட்டு கொடுத்து போங்க, ஆதங்கப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரிகளை விட துரோகிகள் தான் நிறைய இருப்பாங்க.
உண்மை.
எதிரிகளை நம்பலாம், துரோகிகளை நம்ப முடியாது. ஆகவே நிதானமாக பொறுமையாக போகணும் அப்படின்னு நம்ம சனீஸ்வரர் சொல்லும்போது, ஆனால் நீங்கள் எல்லாம் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அந்த சனீஸ்வரர் என்ன இந்த அகிலம் எல்லாம் ஆடுது பாடுது அதிருது.
அதிருது சார்.
ஆகவே இது அதிர வேண்டிய அவசியமே இல்லை. அனுபவ காலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. சனீஸ்வரருக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா? உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சாலும் சரி, தான தர்மங்கள் செஞ்சாலும் சரி, அன்னதானம் வஸ்திரதானம் செஞ்சாலும் சரி, இது உங்களுக்கு மிகப்பெரிய பிரீத்தியாக இருக்கும். நிறைய பேர் எள் தீபம் நல்லெண்ணெயில் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா சார்.
இதனுடைய உண்மையான தத்துவம் ஆனால் உலகத்திலேயே மிக ரகசியமானது முதல்ல தெரிஞ்சுங்க. எந்த டிவியில் சொன்னாங்களா யூடியூப்பில் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம டெம்பிள் எக்ஸ்பிரஸில் முதல் முதல்ல நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்.
Thank you sir.
எல்லா தானியங்களும் அதனுடைய விதைகள்ல இருந்து தான் முளைக்கும். ஆனால் நீங்கள் எள்ளு மாத்திரம் இந்த உலகத்தில் முதல் முதல் நீங்கள் உற்பத்தி ஆனது எங்கே அப்படின்னா சிவனது அக்ஷரம், சிவனது கண்ணீரில் இருந்து உருவானது தான் ருத்ராட்சம்.
எள்ளு ஒரு ருத்ராட்சம்.
அதே மாதிரி தான் அவனுடைய உடலில் இருந்து பிறந்தது தான் எள்.
எள்ளு.
இந்த இரண்டுமே விதைகள் இல்லாமல் இறைவனிடத்திலிருந்து வந்தது. அதை தன்னுடைய தானியமாக எடுத்துக்கிட்டு அதில் இருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயில் தீபம் போடுறோம். அந்த தீபம் போடுறது எதற்காக அப்படின்னா, ஒளி எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் இருள் இருக்காது.
ரெண்டாவது, இந்த விளக்குலாம் நீங்கள் பார்த்தீங்களா கீழ் நோக்கி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் தீபம் போடுறது வந்து மேல் நோக்கி எரியும். இதை எல்லாத்த விட அந்த ஜோதியில் இருந்து கிடக்கக்கூடிய ஒரு சின்ன உஷ்ணம் இருக்குது பாருங்க, அதுதான் சிவம். இதை எல்லாத்த விட அந்த தீபம் போட்டால் எனக்கு என்ன பலன் எப்படி கிடைக்கும், சனீஸ்வரனுடைய அருட்கடாட்சம் எனக்கு எப்படி கிடைக்கும்னா, இதெல்லாம் உஷ்ணத்தை கொடுக்கும். அந்த தீபம் உடல் குளிர்ச்சியை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். அந்த தீபம் எப்படி மேல் நோக்கி எரிகிறதோ அப்படி எனக்கு ஞானம் கிடைக்கும், உடல் குளிர்ச்சியை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதுக்காக தான் தீபம் போட சொல்றது.
இது வரைக்கும் சார் தீபத்தை வந்து ஏத்தணும், ஒளியில தான் வந்து சிவம் இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒளியில வந்து அந்த தீபத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து தெய்வ கடாட்சம் இருக்கும் அப்படின்றது நீங்க சொல்லிதான் வந்து எங்களுக்கே தெரியுது. Thank you sir.
இன்னும் இதில் வந்து நிறைய ரகசியங்கள் ஞானிகளும் சித்தர்களும் சொல்லிட்டு போயிருக்காங்க. நீ குட்டி பொண்ணு, உன் எதிர்க்க என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லியிருக்கேன். ஞானிகளும் சித்தர்களும் சொல்லும்போது இதுவே நாக பிரபாகமாக எப்படியெல்லாம் ஜோதி வந்து பிரவாகம் எடுக்கிறதோ அப்படி இந்த 6 ஆதாரங்களை ஜோதி ஸ்வரூபமாக அந்த ஜோதியிலேயே நான் இறைவனை கண்டு ஜோதியிலேயே நானும் அந்த நாகத்தை தட்டி எழுப்பினால் மூலாதாரத்திலிருந்து சுழுமுனையில் போய் சேரக்கூடிய சிவசக்தி சுரூபத்தை பார்க்கலாம். இந்த ஜோதியை அந்த ஜோதியோடு சேர்க்கலாங்கிறது ஞானிகளினுடைய சித்தாந்தம்.
இதுக்கு வந்துட்டு இந்த நீங்க சொல்றீங்கல்ல சார், இந்த வழிமுறைக்கு வந்துட்டு நாட்கள் பல எடுக்கும்னு சொல்றாங்களே
உங்க அனுபவம் தானம்மா. ஒரு நிமிஷத்துல தெரிஞ்சுக்கிட்டார் திருஞான சம்பந்தர், 85 வயதுல தெரிஞ்சுக்கிட்டார் திருநாவுக்கரசர். அப்போ இவருக்கு தெரிலன்றதா அவருக்கு தெரியுங்கிறதா? அந்த மனப்பக்குவமும் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியும் இறைவன் தருகிறான். அந்த ஞானத்தை யார் பெறுகிறார்களோ அவர்கள் ஞானிகள், தெரியாதவர்கள் அஞ்ஞானிகள்.
சார். இப்போ வந்து எனக்கு என்ன டவுட்னா, நீங்க வந்து 120 காலம் ஒரு மனுஷன் வாழ்றாங்கன்னா 60 வயசு வரைக்குமே வந்துட்டு சனி பகவான் அவங்களுடைய வாழ்க்கையில இருப்பாரு, கண்டிப்பா வருவாருன்னு சொல்றீங்க. சில ஜாதகக்காரர்கள் பர்சனலா எனக்கே ஒருத்தர் சொன்னதுதான், 30 வயசு ஒருத்தர் தாண்டிட்டாங்க அப்படின்னா இரண்டாவது கட்ட சனி வரும், ஆனா அவங்களுடைய வீரியம் வந்து ரொம்ப குறைவா இருக்கும்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா சார்?
அந்த ஃபார்முலா வேறு. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, பொங்கு சனி மங்கு சனி அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையான சனிகள். அது வேறு. பிறக்கும் பொழுதே ஒருவருக்கு சனி, நடு வயதில் ஒரு சனி, முடியும் போது ஒரு சனி. அது நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது. இந்த எல்லா ஃபார்முலாஸையும் ஒன்றா போட்டு நம்ம யோசிக்க முடியாது. ஆகவே அந்த கணக்கு ஒரு விதத்தில் சரிதான்.